நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாமகவினர் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பிடிஓ அலுவலகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் போதிய அளவில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாததால் கூட்டம் ரத்து செய்யப்படுவதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் தாஸ் பிரகாஷ் அறிவித்தார். தொடர்ந்து ஒன்றிய குழு தலை துணைத் தலைவர் அதிமுக பாமக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் மற்றும் அதிமுக பாமக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தாஸ் பிரகாஷ் மற்றும் காவல்துறையினரை கண்டித்து ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நெமிலி பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், பாமக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கதிரவன், சங்கீதா முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் கலந்து கொண்டு பேசுகையில், கடந்த இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டுகளில் நெமிலி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பனிரெண்டு பிடிஓக்கள் இடம் மாற்றப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இதுவரை வேறு எங்கும் இதுபோன்று நடந்ததில்லை. மேலும் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தாஸ் பிரகாஷ் அவர்களின் முறைகேடுகளை வெளியே கொண்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மீது பொய் வழக்கு போட்டுள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் தொடர் போராட்டம் நடத்தப்படும். மேலும் நீதிமன்றத்திற்கும் செல்வோம் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தாஸ் பிரகாஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் சக்கரவர்த்தி, மணி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
நெமிலி யூனியனில், நெமிலி யூனியனில்,
நெமிலி யூனியனில், நெமிலி யூனியனில்
ஒரே ஒருவன், ஒரே ஒருவன், மாட்டோம், இனி விட மாட்டோம்,
ஒரே ஒருவன். விடமாட்டோம், இனி விடமாட்டோம்.
கைது செய்ய வரை விடமாட்டோம்,
கைது செய்ய வரை விடமாட்டோம்.
ஊழல்வாதிகளை, ஊழல்வாதிகளை,
ஊழல்வாதிகளை, ஊழல்வாதிகளை
உடனே கைது செய், உடனே கைது செய்,
உடனே கைது செய், உடனே கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், உதவியாளர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்
என்று அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலேயே அவருடைய அலுவலகத்தில் கூட்டத்திற்கு செல்ல ஒன்றிய குழு பெருந்தலைவர் அவர்கள் வடிவேலு அவர்கள் பெரும்பான்மை நிரூபிக்கப்படாமல் ஆறு பேரை வைத்து கூட்டம் நடத்தியதாக அந்த மற்றும் அலுவலக பணியாளர்களையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. கடந்த இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் சாதாரண